வணக்கம் தமிழே. ஒரு வரலாற்றுப் பெருமைமிக்க ஆலயத்தின் கதையோடு இன்று உங்களைச் சந்திக்கிறோம். வடசென்னையின் அமைதியான கிராமப்புறத்தில் அமைந்திருக்கும் பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோயில் வெறும் கல் கட்டிடமல்ல, அது காலம் கடந்த புராணங்களின் தெய்வீக அற்புதங்களின் கருவறை. இந்த ஆலயத்தின் ஆதிமூல கதை சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பகல் கனவை அல்ல, ஒரு பேரதிசயத்தை நினைவுபடுத்துகிறது. அந்தக் கதை கம்சனின் கோரப்பிடியில் தேவகியும் வசுதேவரும் சிறைப்பட்டிருந்த ஒரு நள்ளிரவில் தொடங்குகிறது. அஷ்டமி திதியில் இருள் சூழ்ந்த அந்த களத்தில் எட்டாவது குழந்தையாக பாலகிருஷ்ணன் அந்த சிறையறையில் அவதரித்தான். உன் எட்டாவது குழந்தையால் மரணம் நிகழும் என்ற அசரீரிக் குரலின் அச்சுறுத்தலில் கொடூரன் கம்சன் அத்தனை குழந்தைகளையும் கொன்றொழித்திருந்தான். ஆனால் இந்த பாலகிருஷ்ணன் சாதாரண குழந்தையல்ல, உலகைக் காக்க வந்த மாயன். நள்ளிரவில் சிறைக்கதவுகள் தானாக திறக்க, காவலர்கள் மயக்கத்தில் ஆழ்ந்திருக்க, வசுதேவர் குழந்தையை தூக்கிக் கொண்டு வெளியேறினார். அவர் ஒவ்வொரு அடியெடுத்து வைக்கும் போதும் மழை பொழிந்தது, யமுனை நதி வழிவிட்டது, ஆதிசேஷன் குடைபிடித்தான். கோகுலத்தில் நந்தகோபரின் மனைவி யசோதைக்குப் பிறந்த பெண் குழந்தையுடன் கண்ணனை மாற்றிய பிறகு வசுதேவர் மீண்டும் சிறைக்குத் திரும்பினார். விடிந்ததும் கம்சன் வந்து அந்த குழந்தையைப் பார்த்து ஆத்திரமடைந்தான். அவளைக் கொல்ல எண்ணி அந்தரத்தில் வீசினான். ஆனால் அந்த குழந்தை சாதாரண பெண் குழந்தையல்ல, அது ஆகாயத்தில் சீறி எழுந்து சங்கு சக்கரம் ஏந்திய 8 கரங்கள் கொண்ட துர்க்கையாக உருவெடுத்தது. கம்சா, உன்னை கொல்லப் போகிறவன் வேறு ஓரிடத்தில் வளர்ந்து வருகிறான் என்று கர்ஜித்து மறைந்தது அந்த யோகமாயா தேவி. ஆம், அந்த யோகமாயா தேவியே ரேணுகாதேவியின் அம்சமாக காலப்போக்கில் பெரியபாளையத்தில் பவானி அம்மனாக குடிகொண்டாள் என்கிறது புராணம். பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு பெரியபாளையம் ஒரு சிறு கிராமமாக இருந்தது. அங்கு ஒரு பெரிய வேப்ப மரத்தடியில் ஒரு பாம்பு புற்று இருந்தது. ஆந்திராவில் இருந்து வந்த ஒரு பலிஜா நாயுடு வளையல் வியாபாரி தனது வியாபாரத்தை முடித்துவிட்டு களைப்புடன் அந்த மரத்தடியில் அயர்ந்து தூங்கினார். விழித்துப் பார்த்தால் அவரது வளையல் மூட்டையைக் காணவில்லை. சுற்றிலும் தேடிய போது அவரது மூட்டை அந்த புற்றுக்குள் கிடப்பதைக் கண்டார்.
எவ்வளவோ முயன்றும் அவரால் அதை எடுக்க முடியவில்லை. மனம் நொந்து தனது ஊர் திரும்பினார். அன்றிரவு வளையல் வியாபாரியின் கனவில் பவானி அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகாதேவி. நான் பெரியபாளையத்தில் பவானியாக அவதாரம் எடுத்துள்ளேன். உன் வளையல் மூட்டை விழுந்த புற்றில் நான் சுயம்புவாக கோவில் கொண்டுள்ளேன். இங்கு வந்து எனக்கு கோவில் எழுப்பி வழிபடு என்று அருள் புரிந்தாள். வியாபாரி மறுநாள் ஊர் மக்களுடன் பெரியபாளையத்திற்கு வந்தார். அம்மன் குறிப்பிட்ட புற்றை கடப்பாறையால் அகற்றும் பணியில் ஈடுபட்டபோது எதிர்பாராத ஒரு நிகழ்வு நடந்தது. நங் என்ற ஓசையுடன் கடப்பாறை புற்றில் பட்டு அங்கிருந்து இரத்தம் பீறிட்டது. மக்கள் அனைவரும் பயத்தில் உறைந்தனர். உடனே அந்த வியாபாரி தன்னிடம் இருந்த மஞ்சள் பொடியை எடுத்து ரத்தம் வந்த இடத்தில் வைத்து அழுத்த ரத்தம் வருவது நின்றது. பின்னர் புற்றை முழுமையாக அகற்றிய போது அங்கே ஒரு சுயம்பு வடிவம் சங்கு சக்கரதாரியாய் ஒரு அரை உருவமாக காட்சியளித்தது. அந்தச் சுயம்பு வடிவமே பெரியபாளையம் பவானி அம்மனின் மூலவர். அன்று முதல் இன்று வரை அந்த சுயம்பு வடிவம் கொண்ட அம்மன் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாள். இந்த ஆலயம் கிருஷ்ணரின் பிறப்புடன் தொடங்கி ரேணுகாதேவியின் அம்சமாக பவானி அம்மன் இங்கு குடிவர வளையல் வியாபாரியின் கனவின் மூலம் வெளிப்பட்டு பக்தர்களின் நம்பிக்கையாக நிலை பெற்று நிற்கிறது. இன்றும் இந்த அம்மனை வேண்டி வரும் பக்தர்களின் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்கின்றன. நன்றிகள் பல.